இன்றைக்கி முத்துலட்சுமி ஸ்டூடெண்ட்ஸோட அட்டகாசமான ஒர்க் பார்க்கலாம். இவங்க பிகினிங் ஸ்டேஜில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஆரி ஸ்டிச்சு சொன்னோன்னே போட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கைட் பண்ணி கொண்டு வந்து ஃபைனலாக பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கிராண்டான ஒரு ப்ளவுஸை வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இந்த ப்ளவுஸுவே அவங்க வெளியில் ஆர்டர் போட கொடுத்தாங்கன்னா குறைஞ்சது டூ தௌசண்ட்லேருந்து அதிகபட்சம் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும்லாம் இந்த டிசைனுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இது நம்ம கிளாஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வெறும் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் பே பண்ணி கற்றுக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைட், எனக்குமே ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. என்கிட்ட இருக்க கோர்ஸ்லேயே ரொம்ப பெஸ்ட்டான கோர்ஸ் அப்படின்னா நான் ஆரி கோர்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா வெளியில் நம்ம ஆரி போட கொடுக்குறோம் அப்படின்னா குறைஞ்சது தௌசண்ட்னாவது வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் அதுவே நம்மளே ஆரி கிளாஸ் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரி போடுறதுக்கு வெளியில் கொடுக்கக்கூடிய ப்ளவுஸ்க்கான அந்த மணியும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதே அதே மாதிரி நம்ம வந்து ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணுறது மூலமாக பல மடங்கு ஏர்னிங்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஆமாங்க, இது நான் சொல்லலை, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. நான் ஃபீஸ் பே பண்ணி தௌசண்ட் ருபீஸுக்கு தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏர்ன் பண்ணது முப்பத்தஞ்சாயிரம், இந்த மந்த்தில் நான் இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த கோர்ஸ் போடும்போது அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மக்கிட்ட ஆரி கோர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, ஃபேஷன் டிசைனிங், டிப்ளமோ கோர்ஸ், இந்த